Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தீட்சை என்றால் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக துர்க்கை உபாசன மந்திர யந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பஞ்சாட்சர பிரமவஸ்துவின் ஆராதனை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் தீட்சை என்றால் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பொதுவாக தீட்சை நான்கு வகைகள் மட்டும் தான் உள்ளது என்று அவைகள் திருஷ்டி தீட்சை, ஸ்பரிய தீட்சை, கிருபா தீட்சை, சப்த தீட்சை என்பவைகள் ஆகும். திருஷ்டி தீட்சை பார்வை மூலம் உள்ளதில் இருக்கும் அருளை வழங்குதல். ஸ்பரிச தீட்சை ஒரு பழத்தை கொடுத்தோ அல்லது ஒரு விரல் மூலம் தொட்டோ அருள் வழங்குதல். கிருபா தீட்சை தனது சிந்தையால் சீடனிடம் சக்தி வழங்குதல். சப்த தீட்சை ஏதாவது ஒரு மரத்தை சீடனிடம் காதில் ஓதி வழங்குதல். இதைவிட இன்னொரு வகையான ஒரு தீட்சை முறையும் உள்ளது. இந்த முறை நம் நாட்டில் எத்தனை குருமார்களுக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த தீட்சையை பற்றியும் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோமா? இந்த முறை தீட்சையை தச தீட்சை என்று கூறுவார்கள். அதாவது எட்டும் ரெண்டும் பத்து. இதைதான் வடமொழியில் தசம் என்று சொல்வார்கள். சரி, அது என்ன எட்டும் ரெண்டும்? வாங்க அந்த எட்டும் ரெண்டும் என்னவென்று தேடுவோம். அகார உகாரத்தில் மகாரம் பிறக்கும். சூரிய சந்திரனோடு வெளிசேர அகாரம் பிறக்கும். இடகலை பிங்கலை இரண்டும் ஒடுங்க சுழுமுனை திறக்கும். இந்த செயலை சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் இதன் பெயர்தான் முப்பு. அதாவது இந்த முப்பை அண்டம் பிண்டம் நாதம் விந்து அகரம் உகரம் சூரியன் சந்திரன் மீனம் மேஷம் கோஷம் பீசம் ஆண் பெண் சக்தி சிவம் கணபதி சுப்பிரமணி அப்பு உப்பு சிற்றண்டம் பேரண்டம் வாசி சுழிமுனை என்று பல பெயர்களில் சித்தர்கள் பொருள் கொடுத்தாலும் அதன் தத்துவம் ஒன்றுதான். அந்த ஒரே பொருளில்தான் இரண்டும் கலந்து கண்டுட்டு கிடக்கிறது. அப்படிப்பட்ட சிவபொருளை தான் அகாரம் என்று அழைக்கின்றோம். இதனை அறிய ஒரு மனிதனுக்கு ஞானம் வேண்டுமென்றால் அந்த ஞானம் கிடைக்க பல ஆண்டுகள் ஆகும். அதுவும் ஒரு குருவால் தொட்டு காட்டாத எதுவும் தெளிவாகாது. இந்த உபதேசம் கூட விட்ட குறை தொட்ட குறை உள்ளவர்களுக்கு மட்டுமே காண கிடைக்கும் என்பது சித்தர்களின் வாக்கு. பண்டைய காலத்தில் மலை குன்றுகளில் வாழ்ந்த சித்தர்கள் ஒரு சீடனுக்கு உபதேசம் தருமுன் அந்த சீடனை பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து சோதித்த பின்னரே ஒவ்வொரு வித்தையாக போதிக்க வேண்டும் என்று சில விதிமுறைகளை வகுத்து வைத்தார்கள். அதாவது ஒரு சீடன் தன் குருவுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தொண்டு செய்த பின்தான் குருவின் மனதில் இடம் பிடிக்கின்றான்.
அடுத்ததாக துர்க்கை உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். திங்கட்கிழமையில் அரிசியுடன் தும்பி இலையை போட்டு சமைத்து கறியில் உப்பமேனி இலை போட்டு வேக வைத்து ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து வெள்ளாட்டுப்பால் விட்டு பிசைந்து ஆண்பாவை செய்து புதுச்சட்டியில் வைத்து காதோலை கருகமணி பஞ்சவர்ண நூல் பட்டு வஸ்திரம் சாத்தி தாமரை பூ சூடி எள்ளு வெல்லம் பச்சரிசி தாம்பூலம் தட்சணை வைத்து நவதானியம் சாதம் கோழி முட்டை கச்சர் கருவாடு வடை சுண்டல் அவுள் கடலை புண்ணாக்கு கீரை கள்ளு சாராயம் பழம் தேங்காய் ரொட்டி சுருட்டு இவைகளை பாவையை சுற்றி வைத்து நெய்யினால் ஐந்து திரி கொளுத்தி வைத்து மஞ்சள் துணியில் பதினோரு காசு முடிந்து பாவை கெதிரியில் வைத்து தூப தீபம் கொடுத்து நிவேதனம் செய்து குழந்தையை தாயின் மடியில் வைத்து கிரகத்தின் பேரை பதினோரு தரம் சொல்லி பெட்டை கோழி சுற்றி மந்திரத்தை ஜெபிக்கவும். மந்திரம்: ஓம் ஸ்ரீயும் பாலக்கிரக தோஷம் நிவர்த்தி ஐயும் கிளியும் சவ்வும் என்று இந்தப்படி பனிரெண்டு தடவை ஜெபித்து இருவருக்கும் பாவை எடுத்து ஒன்பது தடவை சுற்றி முன் சொல்லிய மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் ஜெபித்து இரவில் ஏழு மணிக்கு வைரவன் கோயில் பக்கம் வைக்கவும். பின்பு வேலைக்கு காப்பு கட்டி வேர் பிடுங்கி வந்து இதனடியில் கண்டிருக்கிற சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி வேரை தகட்டினுள் வைத்து சுருட்டி மூன்று வர்ண நூல் சுற்றி வைத்து தாம்பூலம் புஷ்பம் பழம் அவுள் கடலை வைத்து தேங்காயுடைத்து தூபதீபம் கொடுத்து கீழ்கண்ட மந்திரம் சொல்லவும். மந்திரம்: ஹரி ஓம் தன் ஸ்ரீதேவா தாரணியளந்த நம்பி நீலகண்டா மாயா சொரூபா இப்பிள்ளைக்கு சர்வ தோஷமும் படுபடு ராங்கு ராங்கு மசி மசி நமசிவாயா சிவாவென்று நூற்றி எட்டு உரு ஜெபித்து குலிசத்தை குழந்தைக்கு வலது புறத்தில் கட்ட சகல தோஷமும் நிவர்த்தியாகும். துர்க்கை உபாசன யந்திரமாகும். வியாதியின் குணம்: வ வயிறுப்பும் திடுக்கிட்டு பயப்படும், குரல் கம்மியலும், சிங்கு பலவித மாயிருக்கும், பேதியாகும், வாந்தி பண்ணும், தேரைப்போல் மெலிந்திருக்கும், தலை சாயும், வேர்வை காணும், கொட்டாவி விடும், அலறியழும், கண் சிவந்திருக்கும், வயிறிரையும், மிரண்டு விழிக்கும், சுரமடிக்கும், இதுபோல் பலவிகாரம் செய்யும். இந்த வியாதிகளுக்கு சொன்ன விதியின்படி பிரகாரம் செய்தால் சகலமும் சுகம். சிசு பிறந்த இரண்டாம் நாள், இரண்டாம் மாதம், இரண்டாம் வருஷம் வரை காணும் வியாதி நிவர்த்தியாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.